அமெரிக்காவுடன் வர்த்தக இருதரப்பு ஒப்பந்தத்தை ஆகஸ்ட் முதலாம் திகதிக்குள் கைச்சாத்திடாவிடின் முப்பது சதவீத பரஸ்பர தீர்வை வரி வீதம் அமுல்படுத்தப்படும். விதிக்கப்பட்டுள்ள முப்பது சதவீத வரி வீதத்தை குறைத்துக் கொள்வதற்கு அமெரிக்க பிரதிநிதிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். இது பூகோள நெருக்கடி என்பதை எதிர்க்கட்சியினர் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று பொருளாதார திட்டமிடல் பிரதி அமைச்சரும் தொழில் அமைச்சருமான அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட முப்பது சதவீத பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் இதனை தெரிவித்த அவர்,
ඇත්ත වශයෙන්ම මේ ඇමරිකානු එක්සත් ජනපදයේ පනවපු බදු පිළිබඳව කතන්දර ගොඩාක් පැන නැගුණා. විශේෂයෙන්ම අපි කලින් සඳහන් කරපු පරිදිම, අපි කලින් ක්‍රියාත්මක වෙච්ච පරිදිම මේ අප්‍රේල් දෙවනිදා මුළු ලෝකයටම පනවලා අපිට තීරු බදු අනුපාතයක් විදිහට සියයට හතළිස් හතරක් පැනෙව්වා. අපි එදාම දෙවනිදාම කමිටුවක් පත් කරලා අදුර ක්‍රියාමාර්ග අරගෙන සුම් තාක්ෂණය ඔස්සේ අදාළ ආයතනත් එක්ක සම්බන්ධ වෙලා සාකච්ඡාවට ගණනාවක් පැවැත්වුවා. ඒ සාකච්ඡාවල ප්‍රතිඵලයක් විදිහට අපි අවස්ථා දෙකකදී ඇමරිකානු එක්සත් ජනපදයට ඒ පත් කරපු නියෝජිත රාජ්‍ය නිලධාරීන් ගිහිල්ලා ඒ ද්විපාර්ශවීය වෙළඳ ගිවිසුමකට එළඹීම, මේ අතර තියෙන වෙළඳ පරතරය මොන වගේ එකක්ද කියලා හොයලා බලලා ඇත්තටම බිලියන තුනක අපි අපනයන කරනවා, අපි ආනයන කරන්නේ මිලියන තුන්සියයක විතර. ඒ අනුව තමයි වෙළඳ පරතරය සියයට අසූඅටක් විදිහට ඇවිල්ලා ඒකෙන් භාගය සියයට හතළිස් හතර විදිහට ඇවිල්ලා තිබුණේ. අපි ඒක අවම කර ගැනීම සඳහා සාකච්ඡා දිගින් දිගටම අරගෙන ගියා. තාමත් ඒ සාකච්ඡාවල ඉන්නේ. ඒ සාකච්ඡාවල අපි ඉන්න අතරතුරේදී රටවල් දෙක අතරේදී නිල වශයෙන් ඉතාම රාජතාන්ත්‍රික මට්ටමින් ඇමරිකානු එක්සත් ජනපදයේ විසින් තමුන්ගේ ප්‍රතිපත්ති අනුව විවිධ විවිධ දේවල් ඉදිරිපත් කරා. අර මාස තුනක කාලයකට දික් කරලා මේ නව වෙනිදා ඒක අවසන් වුණා. ඊට පසුව මේ අගෝස්තු තෝරාගත්තු රටවල් ගණනාවකට අගෝස්තු පළවෙනිදා සිට ක්‍රියාත්මක වෙනවයි කියලා කර්ටසි ලෙටර්ස් යවලා තියෙනවා.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி உலக நாடுகளுக்கு செல்வாக்கு செலுத்தும் வகையில் புதிய பரஸ்பர தீர்வை வரியை விதித்தார். இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர தீர்வை வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி தொடர்பில் ஆராய்வதற்கு அன்றைய தினமே ஜனாதிபதி விசேட குழுவை நியமித்தார். புதிய பரஸ்பர வரி தொடர்பில் அமெரிக்காவின் பிரதிநிதிகளுடன் முதல் கட்டமாக நிகழ்நிலை முறைமை ஊடாக கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து இலங்கையின் பிரதிநிதிகள் இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்று அந்நாட்டின் வர்த்தகத்துறை பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகள் மூன்று பில்லியன் டாலர்களாக காணப்படுகின்ற நிலையில் இறக்குமதிகள் முன்னூறு மில்லியன் டாலர்களாக காணப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கான பற்றாக்குறை எண்பத்தி எட்டு சதவீதமாக காணப்பட்ட நிலையில் முதல் கட்டமாக நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரி விதிக்கப்பட்டது. நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரி பற்றி அமெரிக்காவுடன் மேற்கொண்ட பேச்சுவார்த்தைக்கு அமைவாக இரண்டாம் கட்டமாக இலங்கைக்கு முப்பது சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஆசிய வலய நாடுகளில் இலங்கைக்கு அதிகளவிலான வரி சலுகை வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான இருதரப்பு ஒப்பந்தம் எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் திகதிக்குள் கைச்சாத்திடப்படாவிடின் இரண்டாம் கட்டமாக அறிவிக்கப்பட்ட முப்பது சதவீத தீர்வை வரி அமுல்படுத்தப்படும். ஆகவே முப்பது சதவீத தீர்வை வரி வீதத்தை குறைத்துக் கொள்வதற்கு அமெரிக்க பிரதிநிதிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். தொலைபேசி மற்றும் விருந்துபசாரத்தின் ஊடாக வரியை குறைக்குமாறு அமெரிக்காவுக்கு எம்மால் குறிப்பிட முடியாது. ஆகவே தற்போதைய பூகோள நிலைமையை கருத்திற்கொண்டு எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க வேண்டும் என்றார்.